என் உயிரை கற்பையை மீது விழிவைத்து காத்திருக்கின்றேன். அவரோடு தனிமையில் பேச வேண்டும் என்று நினைக்கின்றேன். வருகின்றாரே என்று பார்ப்போம். அவருக்கு கைதாலே காட்டினேன். வராரா வரவில்லையா என்று பார்ப்போம். அவர் வருவரையில் சந்தோஷமாக ஆடி பாடிக்கொண்டே இருக்க வேண்டும். அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தி மீதிதான் அம்மா அம்மம்மா ஏதோ சொன்னான் அம்மா.
அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தி என் மீது தானம்மா அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
நான் உங்கள் பக்கத்தில் வந்து நின்றால் மாதங்கள் பனிரெண்டு குளிர் அல்லவா?
நான் உந்தன் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் பனிரெண்டும் குளிர் அல்லவா?
நான் உங்கள் பக்கத்தில் வந்து நின்றால் மாதங்கள் பனிரெண்டு குளிர் அல்லவா? மேகங்கள் இல்லாமல் வானில்லையே, நீ இன்றி எப்போதும் நான் இல்லையே.
உன்னோடு உன்னாகி அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தி என் மீது தானம்மா அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
ஒன்னாய்
உன்னோடு உன்னாகி கண்ணோடு கண்ணாகி
வாழை பூமியாக வடிவானதோ, வாழைக்கு சுகமாக வருகிறதோ. வாழை பூமியாக வடிவானதோ, வாழைக்கு சுகமாக வருகிறதோ. என்னாலும் முன்னேறி பொன்னல்லவா, எழுதாத கதை ஒன்று நான் சொல்ல. பொன்னோடு பொன்னாகி
உன்னோடு உன்னாகி கண்ணோடு கண்ணாகி அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தி என் மீது தானம்மா அம்மம்மா ஏதேதோ சொன்னான்.
கண்ணாகி நான் பாடவா, சிந்தாத முத்தங்கள் நான் கேட்கவா?
முத்தங்கெல்லாம் காணவா, சீண்டாத முத்தங்கள் நான் கேட்கவா, என்னாலும் கேட்டாலும் தருவேன் ஐயா, எப்பொழுது கேட்டாலும் தருவேன் ஐயா. பொன்னோடு பொன்னாகி கண்ணோடு கண்ணாகி
கண்ணோடி கண்ணாகி அதோ ஓராண்டி ஓராண்டி
வருவார் என்று வழி மீது விழிவைத்து காத்திருக்கின்றேன். அவர் வருகைக்காக காத்திருக்கின்றேன். இன்னும் வரவே இல்லை. எங்குதான்?
என்ன இது? இந்நாட்டு இளவரசி நந்தவனம் போங்கன்னு கையால காட்டிட்டு வந்தாங்க. எங்க இருக்கிறாங்கன்னு தெரியும்.
வாங்க, மிக்க நன்றிங்க.
இங்கதான் இருக்கீங்களா? வணக்கம்.
உங்களிடம் தனிமையிலே பேச வேண்டும் என்று நான் தான் கைதாடி காட்டினேன்.
என்னிடத்திலா?
ஆமாங்க,
என்னிடத்தில் எதற்காக நீங்க தனிமையில் பேச வேண்டும்?
காரணம் இருக்கின்றது.
என்ன காரணம்?
உங்களுக்கு ஒரு பொருளை தரலாம் என்று நினைக்கின்றேன்.
எனக்காகவா?
பரிசு.
என்ன பரிசு கொடுக்க போறீங்க?
என் உடலையும் என் கற்பையும் காப்பாத்திருக்கீங்க.
ம்,
அப்படி இருக்கும் பொழுது என் உடல் பொருள் ஆவி அனைத்துமே உங்களுக்கு பரிசாக தரலாம் என்று நினைக்கின்றேன்.
புரியவில்லையே.
உங்களை நான் காதலிக்கின்றேன்.
தேவையா இது?
ஏன் என்ன
அம்மா தாயே, காப்பாத்தினேன் என்பதற்காக பரிசு கொடுக்கலாம். ஏதாவது பொன் பொருள் கொடுப்பீங்கன்னு பார்த்தா மனசையே பரிசு பரிசு கொடுக்கிறேன், காதலிக்கிறேங்க சொல்லி இது நடக்குமா? நான் யார்?
ஏன் என்னங்க?
ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தவன்.
சரி,
நீங்களோ வசதியான குடும்பத்தில் பிறந்தவர்கள். வேலை இல்லாத என்னை அழைத்து சென்று வேலை வாங்கி கொடுத்தவங்க. நீங்க கர காலாலிட்ட வேலையை கரத்தால் செய்து முடிக்கக்கூடியவன் நான்.
அப்படியா?
அப்படி இருக்கும்போது உங்களுக்கும் எனக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. இந்த காதல் வேண்டாம், விட்டு விடு. நான் வரேன்.
இல்லைங்க, காதல் என்பது ஏழை பணக்காரனை பார்த்து வருவதில்லை. காதல் மனது மனது ஒன்று சேர்ந்தால் காதல். எனக்கோ உங்களை பிடித்திருக்கிறது, ஆனால் உங்களுக்கு என்னை பிடிக்கவில்லையா?
உங்கள் குணம் எனக்கு நன்றாக பிடித்திருக்கிறது.
சரி,
காதலிக்கிறேன் என்று சொல்வதுதான் எனக்கு பிடிக்கவில்லை.
ஏங்க?
மனதும் மனதும் சேர்ந்தால் காதல் என்பது சொல்வதற்கு நன்றாக இருக்கும், வாழ்க்கைக்கு உதவாதம்மா.
சரி,
என்னை நாளைக்கு திருமணம் செய்து கொண்டு நாளைக்கு போய் ரேஷன் கடையில கியூவில் நிற்கும் போது தெரியும், ஏன்டா இந்த ஏழைப்பட்டவனை நம்ம திருமணம் செஞ்சுக்கிட்டோம்னு. அதனால சொல்றேன், என்னை திருமணம் செஞ்சுக்கிட்டு கஷ்டப்பட வேணாம். நீங்களும் இந்நாட்டு இளவரசி, எத்தனையோ நாட்டு ராஜகுமாரர்கள் காத்து கிடப்பாங்க. அவங்கள திருமணம் செய்து சந்தோஷமா இருமா. நான் வரேன்.
காதல் என்பது உயிருக்கு உயிரான காதல். விருப்பப்பட்டு திருமணம் செய்து கொண்டால் வருவதை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். உங்களுக்காக எது வந்தாலும் நான் காத்திருக்கின்றேன். என்னை நீங்கள் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்றால் உங்களுக்காக என் உயிரையே விட்டுடுவேங்க.
எத்தனை முறை எடுத்து சொன்னாலும் சரி, இந்த காதலை என்னால ஏத்துக்க முடியாது, என்னை விட்டுடுங்க.
உங்களுக்காக என் உயிரையே விட்டுடுவேன் சொல்ற காதலிக்கும் காதலிக்கவில்லை.
என்ன இப்படி கிளம்பிட்டீங்க?
இல்லைங்க, நான் குத்திட்டு செத்துருவேன்னு சொல்ல வரேன்.
இல்ல கத்தி ஏத்திட்டு மிரட்டுற அளவுக்கு கிளம்பிட்டீங்களே. ஓ, நீ குத்தியும் செத்துருவியா?
என்னை காதலிக்க முடியுமா முடியாதா?
முடியாது.
டீலா நோ டீலா?
ஆ ஆ
முடியாதென்றால் ஆமா,
இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. என்னத்துங்க
தொப்புள் கிட்ட போயிடுச்சு.
விட்டா குத்திக்கிட்டே செத்துரு போல இருக்குது. ஒரு பெண்ணை சாகடிக்கிறதுக்காக நான் வந்தேன். உன் மானத்தையும் உயிரத்தையும் காப்பாற்றவன் நான். அப்படி இருக்கும் சாக விட்டு விடுவேனா?
அப்படியா?
அப்படி என்றால்
எப்படியோ என்னை காதலிக்கவில்லை என்றால் உயிர் விட்டு விடுவேன் என்று உரைத்து விட்டார்.
ஆமாங்க.
எனக்காக ஒன்று செய்ய வேண்டுமே.
என்ன?
வாழ்க்கையில் எத்தனை இன்ப துன்பங்கள் வந்தாலும் கடைசி வரை உன்னை தவிர வேறொரு ஆடவனை நான் திருமணம் செய்துக்க மாட்டேன்னு சத்தியம் செய்து கூட.
என் வாழ்க்கையில் இன்பம் துன்பம் எது வந்தாலும் சரி உங்களை விட்டு பிரியவே மாட்டேன், இதுவே சத்தியம்.
அடா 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 கடவுள். மறக்காத கவிதை, கய கண்கள், கட்டழகு பெட்டகம், இன்பத்தின் சுரங்கம், கலையின் அரங்கம், இப்படி உன்னை வர்ணித்துக் கொண்டே இருக்கலாம் போல இருக்கு.
எப்படிங்க?
இந்த மௌனமெல்லே மணி மாளிகை தான் கல்லி.
மயக்கம் என்ன இந்த மௌனம்
ஆ,
அவங்க ரெண்டு பேரும் ஆளே காணோம் போல தெரியுது கம்பெனில.
மயக்கம் இல்லை இந்த மௌனம் இல்லை மணி மாளிகை தான் கல்லி. மயக்கமில்லை இந்த தலனமில்லை அன்பு காணிக்கைதான் கல்லி. காணிக்கைதான் கல்லி.
கற்பனையில் வரும் கதைகளில் நான் கேட்டது கண்ணா, வரும் காதலுக்கு வரும் காணிக்கை சென்று கண்ணா.
பிரித்த கூந்தல் கன்னத்தின் மீது கோலமிடு.
கைவளையும் மைவிழியும் கட்டி அணைத்து
மயக்கமில்லை இந்த மௌனம்.
டேய், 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 டேய். டேய், எப்பாடி?
இல்ல இவரு இல்ல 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 இல்ல
என்ன, என்ன? டேய், பார்த்தாயா எவ்வளவு ஆணவம்! எங்கிருந்தோ ஓடி வந்தவன் நேற்று இவன். டேய், இவனுக்கு இந்நாட்டு இளவரசி கேட்கிறான்.
இவன் ரெண்டு பேரும் இவனுக்கு பதவி கொடுத்தாங்களோ இல்லை இவனுக்கு அச்சால குச்சால இறங்கிக்கிறான் போய்.
டேய், விடக்கூடாது இவனை.
விடாதா?
இப்படியே சென்றால் இவனுக்கு ஆணவம் அதிகமாகிவிடும்.
ஆ ஆ
டேய், இதை எப்படியாவது மன்னருக்கு தெரிவிக்க வேண்டும்.
ஆ
எப்படி?
அறிவு தான் உனக்கு, புத்தி தர உமா தாலியா இருக்கான்.
என்னடா என்ன? யாரு
மன்னருக்கு க கண்பாடு தெரியுமா?
தெரியாது?
அதுக்கு என்ன தெரியுமா பண்ணா, வீடியோ எடுத்து அவர் அவங்க எப்படி பாடுறாங்களோ
என்ன செய்ய வேண்டும்? ஏ, ஆடுவதையும் பாடுவதையும்
அவன் அப்படியே அந்த செல்லுல அப்படியே இறக்கணும்.
ரெக்கார்ட் பண்ண வேண்டும்.
ஆ இது ரெக்கார்ட் பண்ணி எடுத்து போய் மன்னர் காதில் வச்சா
கேட்கும். அடா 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 அடா.
மன்னருக்கு கண் தெரியுமா?
ஏய்
தெரியுமா? அப்ப நானே தான் இப்ப அவங்க எப்படி பாடுறாங்களோ அது போல போட்டோ எடுக்கணும்.
ஏய் டேய், ஒண்ணு விடாத. அவங்க ஆடுவதையும் பாடு மொத்தத்தையும் ரெக்கார்ட் பண்ணு.
அவன் பாடுறது அவன் கேட்கல. போப்பலாம் போப்பலாம் போ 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 போ.
ஓடி வரும் வண்ண நீரோடை ஓடி வரும் வண்ண கோலகிளி நகை இதழ்கள் விளையாடு
எப்படி குத்துட்டா?
மெல்லிடை மீது மந்திரம் போட்டி தாலாட்டி
வள்ளிமலை மேல் அள்ளி எழுதி வண்ண இதழ்களில் நீராட்டு.
மயக்கமில்லே இந்த மௌனமில்லே மணிமாளிகை சாய்க்கவில்லை. மயக்கமில்லே இந்த சரணமில்லே அந்த வாணிதான் கண்ணே வாணிதான்.
போப்பலாம் போப்பலாம் தாத்தா போப்பலாம்.
அங்கத்தை கொண்டே கைகளினால் உள்ளத்தை இதுதான் தொடமாட்டேன்.
உன்னையல்லால் ஒரு எல்லையினால் உள்ளத்தினாலும் தொடமாட்டேன். உள்ளம் இருப்பது என்னிடமே, அதை உயிர் போனாலும் மயக்கமல்லே என்ற மௌனமில் மணிமாளிகை போல் கண்டேனா மயக்கமல்லே என்ற சரணமல்லே.
நாம் இருவர் நகமும் சதையும் போல் இணை பிரியாமல் இப்படியே சந்தோஷமாக இருக்க வேண்டுங்க.
ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றது.
அப்படி என்றால் மீண்டும் எப்படி நம்ம சந்திப்பது?
நாளை காலை உனக்கு முன்னே நான் தான் இங்க வருவேன்.
நான் தான் வருவேன்.
அடுத்த ரெண்டு பேரும் ஆடணும் பாடணும் சந்தோஷமா இருக்கணும்.
இல்ல நான் தான் வருவேன்.
இல்ல நான் தான் வருவேன், இல்ல நான் தான் வருவேன்.
இல்ல நான் தான் வருவேன். யார் தான் வராங்க பார்ப்போமே.
பார்க்கலாம்.
போயிட்டு வாங்க.